நீலகிரி மாவட்டம் உதகை கோடப்பமந்து பகுதியில் அமைந்துள்ள நகராட்சி நடுநிலைப் பள்ளியில் 6 முதல் 10ஆம் வகுப்பு வரை சுமார் 50க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் படித்து வருகின்றனர். இந்த நிலையில் பள்ளி மாணவர்களின் கற்றல் திறனை அதிகரிக்கும் விதமாக புதிய தொழில்நுட்பங்களை கொண்டு ரூபாய் 18 லட்சத்தில் SMART Class Room 5வது வார்டு நகரமன்ற உறுப்பினர் விஷ்ணு பிரபு அவர்கள் முயற்சியால் உருவாக்கப்பட்டு இன்று அதன் திறப்பு விழா நடைபெற்றது. விழாவில் உதகை நகராட்சி ஆணையாளர் ஏகராஜ் மற்றும் நகரமன்ற துணைத் தலைவர் ரவிக்குமார் அவர்கள் கலந்து கொண்டு திறந்து வைத்து பார்வையிட்டனர். தொடர்ந்து உதகை நகரமன்ற துணைத் தலைவர் ரவிக்குமார் பேசும் பொழுது, தனியார் பள்ளிக்கு நிகராக அரசு பள்ளிகளை மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் மேம்படுத்தி வருவதாகவும், அதனால் மாணவர்கள் படிப்பில் மட்டும் கவனம் செலுத்துமாறு கேட்டுக்கொண்டார். மேலும் நகராட்சி ஆணையாளர் ஏகராஜ் பேசும் பொழுது, திறக்கப்பட்ட SMART Class Room போன்று மாணவர்களும் ஸ்மார்ட்டாக இருக்க வேண்டும் எனவும், அதேபோல் பள்ளியின் ஆசிரியர்களும் ஸ்மார்ட்டாக மாணவர்களுக்கு பாடங்களை நடத்த வேண்டும் எனவும் கேட்டுக்கொண்டார். நிகழ்ச்சியில் பள்ளியின் தலைமை ஆசிரியர் மற்றும் ஆசிரியர்கள், மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர்.
Shades and drapes, curtains, carpets, bedsheets, pillows, towels, blankets, mats, and all home furnishing products. 9/41 TRT Complex, Upper Bazaar, Ooty.
Right, okay.
The Big Shop. வீட்டு உபயோகப் பொருட்கள், எலக்ட்ரானிக் பொருட்கள், மொபைல் போன்கள், பர்னிச்சர்கள் என அனைத்தும் ஒரே கூரையின் கீழ் கிடைக்கும். பஜாஜ் ஃபைனான்ஸ் வசதி உண்டு. A shop where your shopping never ends. Ragam TV YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.